ஹாய் மக்களே, இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா தட்டைப்பயிறு குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். தட்டைப்பயிறு க்ளீன் பண்ணி இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. கத்திரிக்காய் கொஞ்சம், சின்ன வெங்காயம், பூண்டு, புளி, தக்காளி ஒன்று, மசால் பொடி, தனி மிளகாத்தூள், கடுகு, வெந்தயம், சோம்பு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. கறிவேப்பிலை, தேங்காய் கொஞ்சம், தேவையான அளவு உப்பு. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ தட்டைப்பயிறு நல்லா வறுத்துக்கலாங்க. பாருங்க, நல்லா இந்த அளவு கலர் மாறிடுச்சுங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாங்க. வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. வெந்துருச்சுங்க தட்டுப்பயிறு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்துக்கலாங்க. அடுத்து வெங்காயம் பூண்டு வச்சுருந்தா அதை சேர்த்துக்கலாங்க. மசால் பொடி, தனி மிளகாத்தூள், அடுத்து புளி சேர்த்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டுங்க. கத்திரிக்காயில் நல்லா வெந்து வரணுங்க. உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்குங்க மறுபடியும். இப்போ குழம்பு நல்லா இந்த அளவு கொதிச்சிருச்சுங்க. கத்திரிக்காயில் நல்லா வெந்துருச்சு. தேங்காய் சேர்த்துக்கலாங்க. இப்போ குழம்பு தாளிச்சுக்கலாங்க. வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
கடுகு சோம்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இப்போ குழம்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.